நேற்றிரவு ஒன்பது பத்தளவில் மலசல கூடத்திற்கு செல்ல வேண்டும் என வலஸ் கட்டா தெரிவித்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது கைவிலங்கு அகற்றப்பட்ட அவர் மலசல கூடத்திற்கு சென்று வெளியேறியுள்ளார். தனக்கான மருந்துகளை வழங்குமாறும் வலஸ் கட்டா அதிகாரிகளிடம் கோரியுள்ளார். இதற்கமைய மருந்துகளை வழங்க முற்பட்ட அதிகாரியை தள்ளிவிட்டு மூன்றாவது மாடியிலிருந்து அவர் கீழே குதித்துள்ளார். கொழும்பு நீர்கொழும்பு வீதியில் விழுந்த அவரின் இரு கால்களிலும் ஒரு கையிலும் காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் தற்போது போலீஸ் பாதுகாப்பின் கீழ் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் கூறினர். வலஸ்கட்டா திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் போதைப்பொருள் கடத்தல்காரரான கெஹல்பத்தர பத்மேவிற்கு நெருக்கமானவராவார். மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது அவர் மேல் மாகாணத்தின் வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் அண்மையில் கைது செய்யப்பட்டார். இதன்போது மோட்டார் சைக்கிளில் இருந்து ஐநூறு கிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் கைப்பற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.